சென்னையில் ரூபாந்தரண் யாத்திரைக்கு அதீத வரவேற்பு. சேவை மனப்பான்மை, உடல் நலம் விழிப்புணர்வு மற்றும் வாழ்க்கை முறை மதிப்புகளுக்கு ஊக்கம். RCM நிறுவனத்தின் நாடு முழுவதும் நடைபெற்ற ரூபாந்தரண் யாத்திரை தமிழ்நாட்டின் சென்னை நகரத்தில் அக்டோபர் 6ஆம் தேதி வெற்றிகரமாக நிறைவடைந்தது. சமூக உறுப்பினர்கள் மற்றும் அசோசியேட் பயர்களின் உற்சாகமான பங்கேற்புடன் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. RCM நிறுவனத்தின் சார்பில் தற்போது இந்தியா முழுவதும் 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட செயல்பாட்டு அசோசியேட் பயர்கள் உள்ளனர். மேலும் இந்த எண்ணிக்கையை எதிர்காலத்தில் மேலும் உயர்த்தும் திட்டம் உள்ளது. தமிழகத்தில் அதன் விரிவடைந்த வலையமைப்பு மலிவு விலையில் தரமான பொருட்கள் வாங்கும் தேவையை பிரதிபலிக்கிறது. அதே சமயம் சுயாதீன வாழ்வை ஊக்குவிக்கும் ஒரு நம்பகமான மேடையாக RCM நிறுவனம் மதிக்கப்படுகிறது. வளர்ச்சியில் அனைவருக்கும் சமவாய்ப்பு என்ற பார்வையின் ஒரு பகுதியாக RCM நிறுவனம் சென்னை மற்றும் தமிழ்நாட்டின் பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்த மக்களை எதிர்கால வளர்ச்சிக்கு தயார்படுத்த முயற்சி செய்கிறது. பெண்கள், இளைஞர்கள் மற்றும் எந்த வயதையும் சேர்ந்த தொழில் முனைவோர்களுக்கும் சம வாய்ப்புகள் வழங்கப்பட்டு வாழ்வாதாரத்தை வலுப்படுத்துவதற்கும் வளர்ச்சி பலன்கள் அனைவருக்கும் பகிர்ந்து வழங்கப்படுவதை உறுதி செய்யப்படுகிறது. RCM நிறுவனம் தனது 25வது ஆண்டு விழாவையொட்டி நடத்திய 100 நாள் ரூபாந்தரண் யாத்திரை 17,000 கிலோமீட்டர் தூரம், 75 நகரங்கள் மற்றும் 25 முக்கிய நிகழ்வுகளை உள்ளடக்கியது. சென்னையில் நடைபெற்ற இந்த நிகழ்வின் போது RCM நிறுவனத்தின் மூன்று முக்கிய கொள்கைகள் சுவாஸ்தியம், உடல்நலம், சேவை மற்றும் சன்ஸ்கார் மூல்யங்கள் மீண்டும் வலியுறுத்தப்பட்டன. RCM அமைப்பின் வழியாக வாழ்வை மாற்றிய பெண்கள் சாதனையாளர்கள், இளைஞர் தலைவர்கள் மற்றும் சமூக மாற்றத் தலைவர்களின் பாதை எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் நலன்களை ஊக்குவிக்கும் விதமாக RCM நிறுவனத்தின் மலிவு விலையில் தரமான பொருட்கள் கண்காட்சியில் வைக்கப்பட்டன.
Vanakkam. So on behalf of RCM, which is India's one of the leading direct selling company, we are here, we are celebrating the glorious successful year, 25 years of the system, in which more than 20 lakh families from across the country associated with this system. And this we have organized a Rupantaran Yatra, which is roaming around the whole nation. In 100 days, we are covering 17,000 kilometers across the country. The main objective of this yatra is, in Hindi we call it Seva, Swasthya and Sanskar. So basically in English if I convey, so which is health and Swasthya is health and Sanskar is values.
So basically the objective of this event is that we are spreading awareness that how we can remain fit, how we can work with values in today's time, and how we can take care of the society. So keeping this objective in mind, we are working on, I mean, this event is organized where we have various stalls in this location, so which is related to health. So there are various lifestyle diseases which we are working on, which is actually help people eradicating from these lifestyle diseases like diabetes, cholesterol, BP, such kind of thing. Second, we have women empowerment stall, wherein we how women associated on this platform can make a difference in their life and can really add value in the society. We have also organized a blood donation camp here. So the people from entire Tamil Nadu have come here to participate in this event, and they're also donating their blood, which is a and this event is started on 16th of September from Bhilwara, Rajasthan, where this company is started. And yeah, so I mean, now we are actually operating with more than 400 products, which are daily consumable products, and we have more than 10,000 outlets across the country, and we have 160 warehouses across the country. So this is a brief introduction of our system, and happy to answer your questions if any.
தமிழ்ல சொல்லணுமா?
தமிழ் நீங்க நடுவில் வந்துருங்க.
இருக்குது, இல்ல, ஓகே.
கேக்குதுமா? ஓகேவா? ம்.
வணக்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது RCM என்ற ஒரு நிறுவனத்தின் சார்பாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த நிறுவனம் இந்தியாவில் தலை சிறந்த நேரடி வர்த்தகம், டைரக்ட் செல்லிங் நேரடி வர்த்தக நிறுவனமாகும். இதுல 20 கோடி மக்கள் இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. 20 குடும்பங்கள் இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க இந்த வாய்ப்பை. இதோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லோரும் ஆரோக்கியமா இருக்கணும், எல்லோருமே ஆரோக்கியமா இருக்கணும், எல்லோருமே நாலு பேரை பத்தி இறக்கப்பட்டு அவங்களுக்கு நன்மையை செய்யணும். முதல்ல நம்ம ஹெல்த்தை பார்க்கணும், அடுத்தது சொசைட்டியை பார்க்கணும். இந்த நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது இது. எங்க நிறுவனம் 25 வருடம் ஆச்சு. இது நடந்துட்டு 25 வருடம். அந்த வெள்ளி விழா கொண்டாட்டத்தை நாங்க ஒரு மக்கள் விழிப்புணர்வு கொண்டாட்டமா நடத்துறோம். இப்ப பில்வாரால, ராஜஸ்தான் பில்வாரால நிறுவனம் இருக்கு. அங்கிருந்து ஆரம்பிச்சு ரத யாத்திரையாக வந்து இது 17,000 கிலோமீட்டர் 100 நாட்கள் கடக்கிறதுக்கான பயணத்தில் இடையில் வந்து பேட்டி கொடுக்குறோம். இன்னும் கடக்க வேண்டிய தூரங்கள் இருக்கு. இது ஏன் இது நடக்குதுன்னா, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்பதற்காக. தன் உடல் ஆரோக்கியம் முக்கியம், சொசைட்டி முக்கியம். நம்ம இந்த காலத்துல வாழ்ற வாழ்க்கை லைஃப் ஸ்டைல் டிசீஸ் சொல்லக்கூடிய நம்ம வாழ்வியல் தவறாக ஏற்படக்கூடிய குறைபாடுகள், உணவுல இருந்து நம்ம வாழ்க்கை உறக்கமின்மை, இது மாதிரி குறைபாடுகள், அது அனைத்துக்கும் தீர்வான பொருள்கள் நம்மகிட்ட இருக்கு. பேசிக் லைஃபை காப்பாத்துறது, நம்ம உடம்பு நிரந்தரமா ஆரோக்கியமா இருக்கிறது, இதை கடந்து பிறருக்கு உதவி செய்வது, இதை பிறருக்கு கொண்டு சேர்ப்பதன் மூலம் நன்மையும் பெறுவது. இதான் வந்து புதிய இந்தியாவை படைக்கணுங்கிற நோக்கத்துல அந்த நிறுவனம் உருவாச்சு. ஆரோக்கியமான இந்தியாவா இருக்கணும், வளமான இந்தியாவா இருக்கணும். அந்த நோக்கம் 25 ஆண்டுகள் கடந்து போய்கிட்டு இருக்கு. இது கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக வந்திருக்கு. 400க்கும் மேற்பட்ட அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் எங்க நிறுவனத்தில் இருக்கு. இது கோடிக்கணக்கான மக்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல நல்லா பலன் பெற்றுட்டு இருக்காங்க. இது ஒவ்வொரு நகரத்திலையும் நிறைய அவுட்லெட்ஸ் இருக்கு, கடைகள் இருக்கு. அந்த கடைகளுக்கு என்னென்ன இருக்குங்கிறத சாம்பிள் தான் வெளியே நாங்கள் ஸ்டால் போட்டுக்கிறோம். அதுல பெண்களுக்கான சுய முன்னேற்றத்துக்கு, பெண்களுக்கு ஆரோக்கியத்துக்கான விஷயங்கள், உடல் ஆரோக்கியத்துக்கான நியூட்ரிஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அன்றாட பயன்படுத்த நம்ம மளிகை பொருள்கள் கூட ஆரோக்கியமற்ற கலப்பட பொருள்களால தான் உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சு தவிர்க்க முடியல, சபையில தான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு மாற்றாக ஆரோக்கியமான பொருள்களை பூரா கொடுக்குறோங்கிறத விழிப்புணர்வு ஏற்படுத்தி வந்திருக்கு. இந்த பயணம் தொடர்ந்து போகும். எங்களோட பயணம், இந்த பயணம் மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். அது நீங்களும் அதை கொண்டு போய் சேர்க்கிறது பெரிய உதவியா இருக்கும்.
இந்த பொருளாம் ப்ராடக்ட்லாம்
Invite, invite.
இந்த பொருளாம் உங்க ஓன் ப்ராடக்ட் பண்றீங்களா எப்படி?
अपना खुद का प्रोडक्ट है पूरा अपना खुद का प्रोडक्ट
Yes.
எல்லாம் எங்க சொந்த ப்ராடக்ட்.
எது மாதிரி மக்கள்கிட்ட வந்து நீங்க தயாரிக்கிறீங்க?
விளம்பரம் இல்லை இதுல. நேரடி வர்த்தகம்னு சொல்லி முதல்ல சொன்னோம்ல, நேரடி வர்த்தகம், டைரக்ட் செல்லிங் மெத்தட். இதை நான் பயன்படுத்தினேன். நான் பயன்படுத்தி இதுல பலன் பெற்றதன் மூலமாக ரெண்டு வகையான பலன் எனக்கு இருக்கு. முதலில் விலை மார்க்கெட்டோட கம்மியா இருக்கு. எப்படி மார்க்கெட்டோட கம்மியா இருக்க முடியும்? விளம்பர செலவுகள், இடைத்தரகர்கள் இல்லாம நேரடியாக அந்த நிறுவனமே தயாரித்து நிறுவனமே கொண்டு வந்து ஒவ்வொரு ஊர்ல இறக்குறதுனால நிறைய உங்களுக்கு செலவு மிச்சம். அதுல தரமான பொருளை குறைவு விலைக்கு கொடுக்க முடியுது. முதல் செய்தி குறைவு விலைக்கு வாங்கினா தரமா இருக்குமா இல்லையாங்கிறது ஒரு பயன்பாட்டுல தான் புரியும். நான் பயன்படுத்தி இதை பிடிச்சி போய் நல்லா இருக்கலாம். தொடர்ந்து 10 வருஷமா நான் பயன்படுத்திக்கிட்டேன். இப்ப நான் 10 வருஷமா பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். 11வது வருஷம் புத்தகம் தொடர்ந்து இருக்கு. நிறுவனம் 20 வருஷமா இருக்கு. எனக்கு 10 வருஷம் முன்னால தான் தெரியுது. நான் பல்லாயிரம் பேர் பரிந்துரைச்சு பல்லாயிரம் பேர் இதனால பலன் பண்ணிருக்காங்க. ஸோ இப்படிதான் இது போகுது. ஒரு பொருள் நல்லா இருக்குங்கிற அறிமுகம் விருப்பப்பட்டு சரியா இருந்தா அவங்க தொடர்ந்து வாங்கணும்.
செயின் லிங்க் மாதிரி சொல்றீங்களா?
செயின் லிங்க்ங்கிறது நீங்க புரிஞ்சல் எப்படி இருக்குன்னு தெரியாது. நான் ஒருவரை அறிமுகப்படுத்துகிறேன்.
நீங்க 10 வருஷமா பயன்படுத்துன்னு சொல்றீங்க, செயின் லிங்க் மாதிரி தானே நீங்க ஒருத்தர் அறிமுகப்படுத்துறீங்க. ஸோ அதுல உங்களுக்கு என்ன இன்கம் சம்திங் அந்த மாதிரி எதுனா?
இல்ல, நார்மலா நீங்களே கேள்விப்பட்ட செயின் லிங்க்ங்கிறதுலாம் எம்எல்எம் அதுதான், செயின் லிங்க் அதுதான். எல்லாருக்கும் எல்லாம் ஒண்ணு நினைச்சிட்டு இருக்காங்க. எம்எல்எம், செயின் லிங்க், அப்புறம் டைரக்ட் செல்லிங்கோட பேர்கள் தான் மாறுபட்டு இருக்கு. தவறானது சரியானது இருக்கு. பண சுழற்சி இருக்குல்ல, மணி செயின், அது தவறுங்கிறது அரசாங்கமே சொல்ல சொன்னது. அடுத்து பிளான்ல நிறைய வித்தியாசம் இருக்கு. பைனரி பிளான் தான் நிறைய ஏமாற்றப்பட்டதுங்க எல்லாருக்கும் தெரியும். கேள்வி கேட்கும்போது உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி இல்லாமல் இந்த ஆம்பையில இருக்கு பார்த்தீங்களா, ஆம்வேல ஏமாறுறது ஒண்ணு இல்லை, பொருள் தரமான பொருள் விருப்பப்பட்டா வாங்கி பயன்படுத்த போறோம். ஆனா அந்த ஆம்வேல உள்ள பொருள் எல்லாருக்கும் அவசியமா இல்ல, அது வாங்கக்கூடிய விலையில இருக்கா இல்ல. இப்ப RCM பொருள்கள் உப்புல இருந்து எல்லாரும் பேசிக் ஒரு ரூபா ஷாப்ல இருந்து ஒரு ரூபாய்க்கு ஷாப் இருக்கு. அப்ப ஆர்சிஎம் ஆம்வேல உள்ள மாதிரி நியூட்ரிஷன் பொருட்கள் இருக்கு நம்மகிட்ட. இந்த சட்டை RCM சட்டை தான், இந்த பேண்ட் RCM சட்டை தான், இந்த ஷூ RCM, இந்த சாக்ஸ் RCM, நான் குத்திருக்கிற பேனா, இடுப்பு போடுற பெல்ட், பர்ஸ் எல்லாமே RCM. ஸோ எல்லாமே ஏன் நான் பயன்படுத்துறேன்? என் கம்பெனிக்கு இருக்கா இல்ல, எனக்கு தரமான பொருளா இருக்கு, மலிவான விலையில இருக்கு.
இதெல்லாம் ஆன்லைன் மொத்தமா இல்லை சம்திங் ஆன்லைன் மட்டும் கிடையாது, ஷாப்பிங் கிடைக்கும்.
ஷாப்ல கிடைக்குது, ஆன்லைன் இல்ல, ஷாப்ல தான் கிடைக்கும். நிறுவனம் தயாரிக்குது, நிறுவனம் நூத்துக்கணக்கான ஃபேக்டரி வச்சிருக்கு. வில்வாராலே 540 ஏக்கர்ல ஹெட் ஆபீஸ் இருக்கு. அந்த ஹெட் ஆபீஸ்ல நூத்துக்கணக்கான ஃபேக்டரி உள்ள இருக்கு. பல பொருள் மூலப்பொருள் எங்க கிடைக்குதோ அங்க ஃபேக்டரிகள் இருக்கு. எல்லா இடத்துலும் பொருள் தயாரிக்கப்பட்டு ஒரு மையத்தில் குவிக்கப்பட்டு வில்வாரம் ராட்சத குடோன்கள் இருக்கு. அங்க இருந்து டெப்போஸ் இருக்கு. கம்பெனியோட சொந்த டெப்போஸ் ஒவ்வொரு ஸ்டேட்லயும் இருக்கு. இப்ப சென்னையில் ஒரு டெப்போ இருக்கு, முடிச்சூர்ல இருக்கு. இப்ப ரிஜிஸ்டர் டெப்போஸ் ஈரோடுல இருக்கு, கம்பெனியோட சொந்த டெப்போ. அடுத்து இது மதுரையில ஒரு டெப்போ இருக்கு. தமிழ்நாட்டுல 3 டெப்போ இருக்கு. இது கேரளாவில் 5 டெப்போ இருக்கு. ஸோ அதிக பயன்பாடு இருக்கும்போது அதிக வரத்து இருந்துட்டு டெப்போக்கள் அதிகப்படுது. அப்ப டெப்போ வரை பொருள் வந்துடுது. அந்த டெப்போவில இருந்து ஒரு கடைக்காரர் எடுத்து வச்சு விற்கிறாரு. அந்த கடைக்காரர் தான் நான் வாங்குறேன்.
சார், விலை கம்மியா இருக்குன்னு சொல்றீங்க. இப்போ ஒரு பேஸ்ட் எடுக்கிறோம்னா பேஸ்ட் வேற வேற கம்பெனில ஒரு ரேட் இருக்கும். உங்க கம்பெனில என்ன எவ்வளவு குறைவு, எவ்வளவு குறைவு?
இல்ல ஒவ்வொரு பொருளுக்கும்
எக்ஸாம்பிள் தான், எக்ஸாம்பிள் நான் பேஸ்ட் சொன்னேன். இப்போ துவரம் பருப்பு ஒரு கிலோ 100 ரூபாய் அப்படின்னா உங்க கிலோ எவ்வளவு
ஒரு
எங்க 70 ரூபா
குவாலிட்டி எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது குவாலிட்டி.
அதாவது எந்த பொருள் எடுத்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 20% கம்மியா இருக்கும்.
குவாலிட்டி.
அதுக்கப்புறம் இதுல வந்து சிஸ்டத்தை வந்து யார் மெம்பர்ஷிப் எடுப்பாங்க அவருக்கு இனியும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதான் டைரக்ட் செல்லிங். அதாவது நான் வந்து
இப்ப 20% உங்களுக்கு மார்க்கெட்டை விட கம்பேரிட்டிவ் 20% குறைஞ்சிருச்சு. எம்ஆர்பியில நீங்க லாபம் அடைஞ்சிருவீங்க, சரிங்களா? அந்த லாபம் அடைஞ்ச பிறகு நீங்க இது புடிச்சு போய் நிரந்தரமா இதை வாங்குறேன்னு நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா? அது ஒரு பைசா கிடையாது. உங்க தகவல்களை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு ஒரு ஐடி நம்பர் கிரியேட் பண்ணிக்கிறீங்க. அந்த ஐடியை வச்சு இந்தியாவில் உள்ள அந்த 40,000 கடைகள்ல எந்த கடையில நீங்க வாங்கினாலும் அதுல இருந்து ஒரு 20% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அப்ப கிட்டத்தட்ட 40% மார்க்கெட் விலையை விட குறைவா இருக்கு.
இப்ப 100 ரூபாய் அப்படின்னா 60 ரூபாய்க்கு
6 ரூபாய்க்கு அது வந்து பிராண்ட் ஆர்சிஎமா இருக்கும், மற்ற பொருள் மார்க்கெட்டில் வேற பிராண்ட்ல இருக்கும்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான் மேடம். இதை முதல்ல நீங்க ஒரு பொருள் தான் வாங்கி பயன்படுத்த போறீங்க. நான் சொன்னதுக்கு நீங்க நம்ப முடியாது. எப்படி பாப்போங்கிறத ஒரு டீ தூளோ ஒரு சாம்பிள் பீஸோ ஏதோ ஒண்ணு வாங்க போறீங்க. அது பிடிச்சிருந்தா தான் அந்த கேள்வி. அது பிடிக்கிற நம்பிக்கையில தான் கம்பெனி இவ்வளவு 20 வருஷம் நடத்திக்கிட்டு இருக்கு. அதை நாங்க எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அது மக்கள் பிடிக்கிறதால தொடர்ந்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. இதுல யாரையும் அழுத்தல, யாரையும் திணிக்கல, யாருக்கும் எந்த காசு வாங்கல. சேவை தான் இதோட முக்கியமான சேவை.
அரசு அங்கீகாரம் பெற்றதா?
எப்படி 100% அங்கீகாரம் பெற்றது.
அரசு அங்கீகாரம்.
அனைத்து சர்டிபிகேட் உள்ளது.
பொருள் தரம்.
எல்லாத்துக்கும் சர்டிபிகேட், எல்லாத்துக்கும் லேப் சர்டிபிகேட்.
அரசு சர்டிஃபிகேட்.
25 வருடமா நடந்து 20 வெள்ளி விழா கொண்டாடுறோம்.
இதோட வெப்சைட் இருக்கு, rcmworld.com website இருக்கு. அதுல நீங்க கேட்டா கவர்மெண்ட் சர்டிஃபிகேஷன் இருக்கா, கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இருக்கும், எல்லா டீட்டெயில்ஸ் இருக்கும்.
எல்லா தரவுகளும் அதுல இருக்கு.
நம்ம என்ன பொருள் எடுத்தாலும் அது லைசன்ஸ் சர்டிஃபிகேஷன் எல்லாம் இருக்கும்.
பொருளை பற்றிய செய்திகளும்.